Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து ரேசன் அரிசியில் வந்து இட்லி வந்து எப்படி வந்து சாஃப்டாக வந்து செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் நான் தோசையும் ஊற்றி காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு தடவை இந்த அளவுகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இட்லி தோசை மாவு ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் நல்லா பஞ்சு போல் இட்லியும் கிறிஸ்பியான தோசையும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்த்துட்டே வாங்க. அளவுகள் வந்து பின்னாடி வந்து சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த அளவுகளை பயன்படுத்தி இட்லி செஞ்ச பிறகு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்ததுன்னு. வாங்க, நான் வந்து அளவுகளை வந்து பின்னாடி பார்ப்போம். இப்போ வந்து தோசை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக கிடச்சிருக்கும் பாருங்கள். இதுக்கு வந்து 150 உளுந்துக்கே 5 உலக்கு அரிசி எடுத்தாலே போதுமான அளவு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ பாருங்கள், இதில் வந்து புழுங்கல் அரிசி வந்து 4.5 உலக்கு எடுத்துக்கிறேன். அரை உலக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கிறேன். 150 உளுந்து கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து தனியாக வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து உளுந்தோடு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து அரிசியில் வந்து புழுங்க அரிசியில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணியை ஊற்றி 5 மணி நேரம் ஊற வச்சு மாவு அரைச்சி பாருங்கள். ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அரிசியை கழுவும் போது கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து நல்லா அலசி கழுவிக்கோங்க. எந்த வாடையும் வராது. நல்லா சாஃப்டான இட்லி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த அளவுகளை பயன்படுத்தி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். 150 உளுந்துக்கு 5 உலக்கு அரிசி போதுமான அரிசி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.